தலைவர்களே, நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கக்கூடிய தோழர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அனைத்து தொழிற்சங்க இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் எல்லாம் ஒவ்வொருவரும் தளபதிகளாக இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்குரியவர்கள் என்கிற கூட்ட அரங்கமாகத்தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏதோ தனி ஒருவராக இந்த செய்திகளை கேட்டு இப்படி பேசினார்கள் என்று வீட்டு திண்ணையிலே உட்கார்ந்து பேசுவதற்காக இந்த ஆயத்த மாநாடு இல்லை என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். பிரச்சனைகள் மிக மிக கடுமையான, தானாக பிரச்சனை வந்துவிட்டதா? இல்லை. குடியரசு என்கிற பெயரில் நம்மை நாமே ஆண்டு கொள்வதற்காக அமைக்கப்பட்ட இந்த குடியரசு நாட்டில் வாக்குகளை மிக திறமையாக பெற்று பார் பார் பயாஸ்கோப்பை பார் என்று சின்ன வயதிலேயே நம்மை கோவில் திருவிழாவுக்கு அழைத்துச் சென்று காட்டியதை நாம் பார்த்திருக்கிறோம். அதை போல வளர்ந்த பாரதம், வளர்ச்சி மிகு பாரதம், இரண்டாயிரத்தி இருபதில் பெருவளர்ச்சி பெறும் என்று சொன்னார்கள். இருபதை தாண்டி விட்டது. அடுத்து முப்பது என்று சொன்னார்கள், அதுவும் பக்கத்திலே வந்துவிட்டது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது சுதந்திரம் பெற்ற நூறாண்டு, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை நோக்கி நடைபோடுகிறோம் என்று தினந்தோறும் மிகப்பெரிய திட்டங்களை சவாலாக எடுத்து செயல்படுகிற அரசாங்கமாக மோடி அரசாங்கம் தினந்தோறும் கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை அரங்கேறுவதற்கு கொஞ்சம் நாட்கள் பிடிக்கிறது. ஆனால் பொய் உடனடியாக தினந்தோறும் அரங்கேறி அவர்கள் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல நிகழ்வுகளிலே உறவினர்களை, நண்பர்களை சந்திக்கிற போது மோடி உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறார். வந்த பிறகு நாடு தலை நிமிர்ந்திருக்கிறது. என்னையா தலை நிமிர்ந்திருக்கிறது? உன்னை சொல்லுங்கள். வருடம் இரண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் என்று சொன்னாரே, ஏதாவது கொடுத்திருக்கிறாரா? அரசு வேலை மட்டுமல்ல, தனியாரிலும் கூட. அதானிக்காக வரிந்து கட்டி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறாரே, அதானி கம்பெனியில் ஒரு ஐந்து லட்சம் பேர் புதிதாக வேலைக்கு சேர்ந்ததாக ஏதாவது தகவல் உண்டா சொல்லுங்கள் ஐயா என்று கேட்டால் அவர்களிடம் எந்த டேட்டாவும் இல்லை.
சரி, ஏதோ பேசுகிறவர் கலந்து பேசி கேள்வி கேட்கிற இடத்திலே கேட்டுவிடலாம், எல்லோரும் அப்படி கேட்பார்களா என்றால் இல்லை. படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள் கல்வி கடன் கொடுப்பது எதற்காக, எந்த நோக்கத்திற்காக? மூன்றாண்டு காலம் நாலாண்டு காலம் தான் பட்டதாரியாக முடித்த பிறகு நிச்சயமாக தன் காலில் நிற்க முடியும் என்கிற இந்திய இளைஞனை வேலை களத்தில் உழைக்களத்தில் அமர்த்துவதற்குரிய திட்டம்தான் கல்வி கடன் திட்டம். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம். ஆனால் இப்பொழுது வேலை கிடைக்கிறதா? பக்கத்து வீட்டு இளைஞன், எதிர் வீட்டு இளைஞன், நமது வீட்டு இளைஞன் படித்த பிறகு வேலை இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. தூய்மை பணியாளர்கள் ஆள் எடுப்பது என்று சொன்னால் பிஇ முடித்தவர் கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் இளைஞன் இருக்கிறார் என்று சொன்னால் படித்த படிப்புக்கு வேலை இல்லை, ஏதாவது ஒரு வேலை செய்வோம் என்று அங்கே இருக்கிறார். இது இதுவெல்லாம் கண்ணுக்கு தெரியாத கொடுமைகள். ஒன்றன் பின் ஒன்றாக வந்து நாடு எங்கே போய் நிற்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறுகள் எந்த உரிமையற்றவர்களாய் உரிமையற்றவர்களாய் அடிமை கூலிகளாய் கோவையிலே தத்தளித்துக் கொண்டிருந்தது இன்னும் மறந்து விடுகிற நிகழ்வில்லை. நாம் அந்த காலத்தில் வாழாவிட்டாலும் வாழ்ந்தவர்களை நாம் பேட்டி கண்டிருக்கிறோம், கலந்துரையாடி இருக்கிறோம், வரலாற்றை படித்திருக்கிறோம். மறக்கக்கூடிய வரலாறாக கோவையில் நடந்தது. சிறைக்கு சென்றது, ரத்தம் சிந்தியது, தடியடிப்பட்டது, கசையடிப்பட்டது. சங்கம் என்று சொன்னாலே சவுக்கால் அடித்து வேலை வாங்கப்பட்ட போது சங்கம் ஆரம்பிப்பதற்கே தலைவர்கள் தொழிற்சங்கத்தை ஆரம்பித்தாலே நம் வாழ்வு இல்லை என்று அறிந்துதான் ஆரம்பித்தார். அதே போல அடிபட்டு மடிந்திருக்கிறார். தூக்கு மேடையில் நமது தோழர்கள் மறைந்திருக்கிறார்கள். துப்பாக்கி குண்டுக்கு இரையாகி ரத்தம் சிந்திய மண் கோவை மண் என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏன் ரத்தம் சிந்தினார்கள்? ஏன் தூக்கு மேடை ஏறினார்கள்? ஏன் எம் ஜி ராமசாமி போன்றவர்கள் ஆறு இடங்களில் எலும்பு முறிக்கப்பட்டது? தொழிற்சங்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியதா? ஏன் தலைமை தாங்கி தொழிற்சங்கத்தை கட்டினார்கள்? தொழிலாளர்களுடைய நிலைமை பரிதாபத்துக்குரியாக இருந்தது. அவன் கொடுப்பதுதான் கூலி. அவன் பன்னிரண்டு மணி நேரம் பதினான்கு மணி நேரம் வேலை செய்ய சொன்னால் செய்ய வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சூரிய உதயத்திற்கு முன் ஆலைக்குள்ளே சென்று சூரியன் அஸ்தமனமான பிறகு வீட்டுக்கு வந்தார். சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கே போகிறதா வடக்கிலிருந்து தெற்கே போகிறதா தெரியாது. அதான் தெற்கு தெரியாத காலம்.
தொழிலாளர் நிலைமையை, அன்றைய நிலைமையை அமரர் ஜீவா என்ன சொன்னார்? தொழிலாளர்களை பார்த்து, தொழிலாளர் குடும்பங்களை பார்த்து, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூடும் இல்லை, பாலும் குலைத்தோமடா தோழனே பசியற்று போனோமடா, பாலின்றி பிள்ளைகளும் பட்டினியால் தாயழுவாள், வேலையின்றி நீ அழுவாய், வீடு முச்சூடும் என்று சொன்னார். நிலைமை எப்படி இருக்கு பார்த்து. அந்த நிலைமை ஏன் அதை சொல்கிறேன்? அந்த நிலைமைக்கு மோடி விரைவில் கொண்டு வந்து விடுவார். கார்ப்பரேட் முதலாளிகள் தான் இந்த நாட்டை ஆளப்போகிறார்கள். பிரித்தானிய அரசு, பிரிட்டிஷ் அரசு, காலனி ஆதிக்கம், வியாபாரத்திற்காக வந்தவன் தானே. இந்த நாட்டில் எல்லோரும் அப்பாவிகளாக இருக்கிறார்கள், எளிதில் ஆட்கொண்டு விடலாம். ஏதோ சிறு குறு மன்னர்கள் இருக்கிறார்கள், ஒழித்து கட்டிவிட்டார், அடிமைப்படுத்தி விட்டால் நாட்டை ஆண்டு விடலாம் என ஓராண்டு இரண்டு ஆண்டு அல்ல, இருநூறு ஆண்டு காலம் ஆண்டான். இருநூறு ஆண்டு காலம் எல்லோரும் வீரபாண்டிய கட்டபொம்மனாக, எல்லோரும் வேலுநாச்சியாராக, எல்லோரும் பூலித்தேவனாக. அந்த மன்னர்கள் போரிடவில்லை, நாட்டை ஆக்கிரமித்துக் கொண்டார். அதற்கு பின்னாலே நம்முடைய சுதந்திர போராட்ட புரட்சியாளர்கள் உருவானார்கள், நாடு சுதந்திரம் கிடைத்தது. அப்படின்னு சொன்னா நான்கு தொகுப்பு சட்டம் தொழிலாளருக்கு எதுவும் இல்லை என்பதுதான் பொருள். இருப்பதை போல் தெரியும், இல்லாமல் போய்விடும். அதை நாம் சந்திக்க போகிறோமா? இல்லை. பன்னிரெண்டாம் தேதி வேலைநிறுத்தத்தை முழுமையாக நடத்தி மறியல் போராட்டத்தை ஒரு சுமார் நான்காயிரம் பேர் எட்டு மையங்களில் நிரம்பச் செய்கிறோமா, அவனை திரும்பி பார்க்க செய்கிறோமா என்பதை நமக்குள் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்டுவிட்டுத்தான் இந்த அவையை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும். முப்பாட்டன் சம்பாதித்து வைத்த சொத்தை நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். அதை போல நம் முப்பாட்டன் சம்பாதித்து வைத்த சொத்து தான் இந்த உரிமை, தொழிற்சங்க உரிமை, தொழிலாளர் உரிமை. நாம் இதை விட்டுவிட்டு போக போகிறோமா? மிக திறமையாக மோடி அரசு தொழிலாளர் தொகுப்பு சட்டம், விவசாயிகளை வஞ்சிக்கிற வேளாண்மை சட்டத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, ஓராண்டு காலம் போராடினார்கள். ஏன் குறிப்பிட்ட மாநில விவசாயிகள் போராடினார்கள்? அங்கேதான் கோதுமை, அங்கேதான் அரிசி அதிகமாக விளைகிறது, அங்கேதான் தானியங்கள், பாசிப்பயிறு, துவரம் பருப்பு, தானிய வகைகள் விளைந்தது. என்ன செய்தார்? அத்தியாவசிய சட்டப்படி யாரும் பதுக்கக்கூடாது, கடத்தக்கூடாது உணவுப் பொருட்கள். எத்தனை எழுபது ஆண்டு காலம் இருந்த சட்டம் அது அவசியம் இல்லை. வேளாண் திருத்த சட்டம். அங்க அதானி குடோன்ல கட்டுறதுக்கு ஆரம்பிச்சாங்க குஜராத்ல. எத்தனை நாள் வாங்கி அடிக்கலாம், கெடாத பொருள் என்ன அத்தியாவசிய சட்டத்தை எடுக்கிறார்.
எல்லோரும் அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துடணும். அவன் தான் நாட்டிலே கொடுப்பா, செயற்கை பஞ்சத்தை உருவாக்குவா, விலை ஏத்துவா. இதை விட்டுவிட்டால் விவசாயிகள் அன்னக்காவடிகளாய் குத்தகைதாரர்களாய் அவங்க அவரிடத்திலே மண்டியிட்டு அடிமைகளாய் இருக்க வேண்டும் என்று எண்ணி மிகச்சிறப்பான ஒரு போராட்டத்தை போராட்டத்தை மோடி அரசு கொச்சைப்படுத்தியது. இது மண்டிக்காரர்கள் வந்து போராடுகிறார்கள், விவசாயிகள் இல்லை, தரகுதாரர்கள் அவருடைய லாபத்திற்காக போராடுகிறார்கள். திசை திருப்பி பார்த்தார்கள். நீ எதை திருப்பினால் பதினைந்தாயிரம் அடி ஆழம் குழியை வெட்டி டெல்லி மாநகருக்குள் வராமல் வளையம் போட்டு தடுத்தாலும் போராட்டத்தை தவிர வேறு வழி இல்லை. புறநானூற்றிலே சொன்னதைப் போல சென்று வா, வெற்றி திலகமிட்டு மனைவிமார்கள் பெண்கள் நாங்கள் வயலிலே நீர்வாய்ச்சிக் கொண்டிருக்கிறோம், நீ போர்க்களத்துக்கு போய் வா, நமக்கு வாழ்வில்லை, நம் அடுத்த சந்ததியினருக்கு வாழ்வில்லை, போய் வா என்று வெற்றி திலகமிட்டு அனுப்பினார்களே பெண்கள். தொலைக்காட்சி பார்த்திருப்பீர்கள். ஓராண்டு காலம் கடும் குளிர், கொரோனா என்கிற நுண்தொற்று பரவிய போதும் போராடிக் கொண்டே இருந்தார்கள். எழுநூறு விவசாயிகள் தாங்க முடியாமல் படிப்படியாக செத்து மடிந்து கொண்டே இருந்தார்கள். ஒரு பக்கம் சாவு, பிணம் அடக்கம் செய்யப்படுகிறது, இன்னொரு பக்கம் போராட்டம் உச்சகட்டம். ஒன்னேகால் லட்சம் டிராக்டர்கள் குடியரசு தினத்தன்று டெல்லி மாநகரை குலுக்கியது. நாம் மட்டும் தொலைக்காட்சியில் பார்க்கவில்லை, அவர்களை வஞ்சிக்கிற கொடுமையை நாம் மட்டும் பார்க்கவில்லை, உலகம் முழுவதும் ஆளுகிற ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட பிரதமர்கள், நாட்டுடைய தலைவர்கள் பார்த்து சொன்னார்கள், மோடி அவர்களே, ஊருக்கு உணவளிக்கும் விவசாயிகளை ஏன் இப்படி வஞ்சிக்கிறார்? கேட்டார்கள், சுட்டிக்காட்டினார்கள், கண்டித்தார்கள். அதற்கு பின்னால் தான் ஓராண்டு காலம் வந்து நல்ல புத்தி வந்ததோ தெரியாது. பேச்சுவார்த்தை முறையாக அமித்ஷாவோ மோடியோ அழைத்து பேசவில்லை, யாரோ அமைச்சரை பேச சொல்கிறார்கள். பேசுகிற போது கொடுத்த காப்பி டீயும் கூட நாங்கள் அதை சாப்பிட வரவில்லை, நீ கொடுக்கிற தண்ணீரையும் கூட அருந்த மாட்டோம், நாங்கள் தண்ணீர் கொண்டு வந்திருக்கிறோம், பேசுங்கள். இரண்டே இரண்டு கோரிக்கை. ஒன்று, திருத்தப்பட்ட வேளாண் சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும், இல்லை என்றால் உங்களிடம் இருக்கிற துப்பாக்கி பீரங்கியால் எங்களை சுட்டு தள்ளிவிடு, வீடு போக தயாராக இல்லை என்கிற வைராக்கியத்தோடு போராடி வேறு வழி இல்லாமல் பிரதமர் அறிவித்தார். இந்த நாட்டுடைய பிரதமர், இந்த நாட்டுடைய பிரதமரும் வெளியே வருகிற சொல் உண்மையாகத்தான் இருக்கும். இந்த நாட்டுடைய பிரதமர் அறிவித்த அறிவிப்பை விவசாயிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உன்னை நம்பி நாங்கள் போராட்டத்தை வாபஸ் வாங்குவோம். பின்ன என்ன செய்வது? எந்த பாராளுமன்றத்தில் சட்டத்தை திருத்தினாயோ அதே பாராளுமன்றத்தில் சட்டத்தை வாபஸ் பெற்று திருத்த சட்டத்தை ரத்து செய்து பிறகு எந்த ஜனாதிபதி கையெழுத்து போட்டாரோ அவரிடம் கையெழுத்து வாங்கி அறிவி போராட்டத்தை கலைக்கிறோம் என்று சொன்னார்கள். அதே போல் செய்தார்கள். போராட்டத்தை வாபஸ் பெறுகிற போது மோடி அரசு கொடுத்த வாக்குறுதி, விளைபொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்வேன் என்று சொன்ன வாக்குறுதி இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. அதெல்லாம் ஐக்கிய விவசாய கூட்டமைப்பு நம்மோடு சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. போதாதற்கு விதை மசோதா வந்துவிட்டால் ஏற்கனவே இந்த முள்ளுச்செடி எங்கே வெளிநாட்டிலிருந்து வந்து சொல்லுவாங்க, எங்க பார்த்தாலும் முடிச்சது. அப்பெல்லாம் இங்க விறகு கஷ்டம். சரி வந்தா வந்துட்டு போனாலும் இப்ப நாடு பூரா அந்த முள்ளுச்செடி முளைச்ச மாதிரி அவன் கொடுக்கிற விதையில் விவசாயம் செய்தால் நமது மண் தாங்காது. முழுமையாக விவசாயம் கெட்டு கையேந்த வேண்டிய சூழல். வெளிநாட்டிலே கோதுமையும் பர்மா அரிசியும் வாங்கி சாப்பிட்ட நாடுதான், பசியாலும் பட்டினியாலும் துடித்த நாடுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் முப்பத்தி இரண்டு லட்சம் பேர் வங்க பஞ்சத்தால் உணவில்லாமல் செத்திருக்கிறார்கள். வெள்ளையன் இருக்கிற வளத்தை எல்லாம் அங்கே கொண்டு சென்று விட்டான். நம் மக்கள் பசியா எலிக்கறி சாப்பிட்டதை, கத்தாழ கிழங்கு சாப்பிட்டதை யாராவது, நாங்கெல்லாம் பாட்டி கேட்டிருக்கிறோம், யாராவது பாட்டியோடு பேசியிருந்தால் உங்களுக்கு தெரியும். தன் தாய் செத்து கிடக்கிறார் என்று தவழ்ந்து சென்று பால் குடித்து, பிணத்திலே பால் குடித்த குழந்தை பஞ்சத்தை சந்தித்த நாள். ஐந்தாண்டு திட்டத்தின் மூலம் பஞ்சத்தை நீக்கி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் கோதுமை இன்று இருப்பு இருக்கிறது. இருநூத்தி பதிமூணு லட்சம் மெட்ரிக் டன் அரிசி இருப்பு இருக்கிறது. மோடியினுடைய திறமையால் உற்பத்தி செய்யப்பட்டதல்ல. முன்னோர்கள் ஆண்ட தலைவர்கள் இந்த நாட்டிலே மக்கள் தொகை ஏறிக்கொண்டே இருக்கிறது, இனி இப்படி ஒரு பஞ்சம் வந்துவிடக் கூடாது என்று விவசாயத்தை ஊக்குவித்தார்கள், பசுமை புரட்சியை ஏற்படுத்தினார்கள். இதையெல்லாம் தகர்த்தின்று விவசாயிகளுக்கு எந்த உதவியும் செய்யாமல் தற்கொலை செய்தாலும் கடனை தள்ளுபடி செய்ய மாட்டேன், நான் தள்ளுபடி செய்வது இருபத்தி ஐந்து லட்சம் கோடியை கார்பரேட் முதலாளிகள் தள்ளுபடி செய்வேன் என்று செய்திருக்கிறார். விவசாயிகளுக்கு எதுவும் செய்யவில்லை. எனவே விவசாயம் செய்பவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆயிரம் ஆயிரம் இரண்டாயிரம் மூணாயிரமாக வருடந்தோறும் விவசாயத்தை விட்டு விலகுகிற விவசாயிகள் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் மீண்டும் இந்த நாடு எங்கே கொண்டு போய் சேரும்? ஏன் ஊருக்கு உணவு உணவளிப்பவரை முக்கியத்துவம் ஏன் கொடுக்க வேண்டும்? ஏன் மானியம் கொடுக்க வேண்டும்? ஏன் கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும்? அவன்தான் ஊருக்கு உணவளிப்பவன். இதை ஆட்சியாளர்கள் புரியவில்லை. எனக்கு ஆண்டு ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு, கட்சிக்கு பத்தாயிரம் கோடி அதிகாரப்பூர்வமா பணம் வந்தாச்சு. அதிகாரமற்ற பணம் லட்சம் கோடி லட்சம் கோடியாக.
எப்பவுமே ஆளுகிற கட்சி பார்த்து எதிர்கட்சி ஊழல் நடக்கிறது, தவறு நடக்கிறது என்று சுட்டிக்காட்டியதை போராடுவதை பார்த்திருக்கிறோம். எதிர்கட்சிகளை பார்த்து ஊழல் கட்சிகள் ஊழல் கட்சிகள் என்று அதையே சொல்லிக்கொண்டே ஏராளமான பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கிறது பிஜேபி. ஒரு மணி நேரத்தில் சொன்னால் பத்தாயிரம் கோடி அதானி கொடுப்பான், அதற்காகத்தான் பல லட்சம் கோடி அவனுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதானி எப்படி தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இடத்தில், கேரள மாநிலத்தில் ஏதாவது ஒரு நகரத்தில், கர்நாடக மாநிலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில், ஆந்திராவில் நமக்கு கண்ணுக்கு தெரியவரை அதானி கம்பெனியில் திடீரென ரெண்டு லட்சம் பேர் வேலைக்கு எடுத்திருக்கிறார்கள். சொன்னாலும் கூட கொஞ்சம் பாராட்டலாம், இல்லை. எனவே நாடு அடிப்படை தகர்வுகளை தகர்த்தெறிகிற, கட்டடத்தை தாக்கி பிடிக்கிற தூண்களை சரித்து விட்டார். கட்டடமே சரிந்து மயானமாக காட்சியளிப்பதைப் போல ஒரு கெட்ட நோக்கத்தில் பாசிச ஆட்சி என்பது இதுதான். இது நவீன பாசிச ஆட்சி. சர்வாதிகாரி என்று சொல்லாமல் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி, நாட்டுடைய பிரதமர், எதிர்கட்சி தலைவர் மூன்று பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிற நிலைமையை மாற்றி சட்டத்தையே மாற்றிவிட்டார்கள். பிரதமரும் பிரதமர் சொல்லுகிற ஒரு அமைச்சரும் எதிர்கட்சி தலைவர் ஒருவர் என்ன போய் சொல்ல முடியும்? மோடியும் அமித்ஷாவும் நியமிக்கிற ஆள்தான் தேர்தல் ஆணையர் என்று சொன்னால் தன்னிச்சையாக அந்த ஆணையம் எப்படி செயல்படும்? செயல்படாது. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கோணத்திலும் மக்களை பாழ்படுத்துகிற நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயத்திற்கு அடுத்தபடியாக ஜவுளி தொழில் நாடு பூரா எப்படி இருக்கு கேட்டு பாருங்கள். பல்லடம், காரணம்பேட்டை, சூலூர், சோமனூர் விசைத்தறிகள் இயங்குகிறதா? இல்லை. பஞ்சாலைகள் நல்ல முறையில் இயங்குகிறதா? இல்லை. பஞ்சாலை வேலை செய்யக்கூடிய தொழிற்சங்க உரிமைகளை பெற்று வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு தேடி பொன் கொடுத்த காலம் போய் பஞ்சாலை முதலாளியே எத்தனை கடை வச்சிருப்பான், இவனுக்கு பொண்ணு கொடுக்கலாமா? காரணம் தொழில் ஸ்டாண்டர்டைசேஷன் இல்லை, நிரந்தரம் இல்லை. எனவே கடுமையாக இருக்கிறது பிரச்சனை. அடிப்படை உரிமைகளை தகர்க்கெடுக்கிற செயற்கையாக பஞ்சத்தை உருவாக்குகிற தொழிலாளர் உரிமைகளை அறவே அகற்றி அடிமை குடிகளாக ஆக்குவதற்கு சிறு குறு தொழில் செய்கிற கோவையில் இருப்பவரை போய் கேட்டு பாருங்கள். இவர்களெல்லாம் தகர்த்து விட்டு இனி கிரைண்டராக இருந்தாலும் லேத் மிஷினாக இருந்தாலும் அதானியும் அம்பானியும் நடத்துவார்கள். கோவையில் இருக்கக்கூடிய ராமசாமியோ கந்தசாமியோ சந்திரசேகரோ நீ நடத்த வேண்டிய நீ வேலைக்கு போ என்கிற அடையாளம் தான். நமக்கு எதிர்வருகிற காலத்தில் என்ன ஆபத்து வருகிறது தெரியாமலேயே நம்ம நாட்டில் இளைஞர்கள் அண்ணாமலை தேர்தலில் நின்றால் சேனாரும் பாலாரும் ஒருவரோடு இணைத்து நாலரை லட்சம் பேர் ஓட்டு போட்டார்கள். அண்ணாமலை எந்த கட்சியினுடைய பிரதிநிதி?
எந்த கட்சியுடைய வேட்பாளராக இருக்கின்றார்? பாசிச அரசுடைய வேட்பாளராக நின்றார் என்பதை பல இளைஞர்கள் மறந்துவிட்டு ஏதோ அண்ணாமலை வந்தால் கேபினட் அமைச்சராக வருவார். வந்த அண்ணாமலை கேட்டிருக்க வேண்டும், என்டிசி ஆலை மத்திய அரசாங்கத்திற்கு சொந்தமான ஆலை சட்டவிரோதமாக முடக்கப்பட்டிருக்கிறாயே, நீ தேர்தலில் நிற்கலாமா என்று கேட்கிற விழிப்புணர்வு மக்களிடத்தில் இல்லை. எனவே மிக ஜாக்கிரதையாக, விவேகமாக மட்டுமல்ல, வந்திருக்கிற ஒவ்வொருவரும் தளபதிகளாக நாளையிலிருந்து நடைபெறுகிற தெருமுனை கூட்டங்கள் மூலமாக மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், மக்கள் ஆதரவை பெற வேண்டும். எட்டாம் தேதி நடைபெறுகிற பேரணி மிக பிரமாதமாக கோவையே திரும்பி பார்க்கிற அளவில் எல்லாம் நேரில் வரலை, நாங்கள் ஒரு தொலைக்காட்சி பார்ப்பான், வழியில போயிட்டு இருக்கிற போய் அவன் வீட்டுல சொல்லுவான், தப்பிக்கிற அளவு இருக்க வேண்டும் என்று சொன்னான். பன்னிரெண்டாம் தேதி நடைபெறுகிற வேலை நிறுத்தம் மிக பிரமாதமாக வெற்றி கண்டு சிறைச்சாலையில் குறைந்தபட்சம் எட்டு மையங்களில் நாலாயிரம் பேர் குறைந்தபட்சம் சொல்கிறேன். இந்த முறை செய்தே காட்ட வேண்டும். இது ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்னைக்கு யாரும் எந்த வேலை, எந்த அவசரம், மிக அவசரமான வேலைகளை தவிர தவிர்க்க முடியாது, என் வீட்டில் இப்படி ஒன்று நடந்துவிட்டது என்று சொல்லுகிற குடும்பங்களை தவிர உழைப்பாளர் குடும்பம் குவியல் குவியலாய் எட்டு மையங்களில் வால்பாறை, பொள்ளாச்சி, மலுமிச்சம்பட்டி, கோவை மாநகரம், சூலூர், பெரியநாயக்கம்பாளையம், மேட்டுப்பாளையம், கோவில்பாளையம், சத்தி ரோட்டில் எட்டு மையங்களிலும் இதுவரை காணாத மறியல் போராட்டம் திட்டமிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் எந்த சங்கத்துடைய தலைவர்கள் அங்கு இருப்பார்கள், தலைமை தாங்குவார்கள். தோழனே நீ வா, அச்சமின்றி வா, நான் இருக்கிறேன் என்று மார்தட்டி சொல்லுகிற தலைவர்கள், நீண்ட காலம் அனுபவம் பெற்றவர்கள், வரலாற்று சிறப்புமிக்க தொழிற்சங்கத்துடைய பிரதிநிதிகள் தளபதிகளாக நிற்பார்கள். ஆர்ப்பரித்து நிற்க வேண்டும். அங்கே போயும் ஏதோ போனோம் நிற்கிறோம் என்பதில்லை. நம்முடைய கோரிக்கைகள் ஆழ் மனதிலிருந்து ஒலித்தாக வேண்டும். ஒலிக்கிற குரல் ஊரெல்லாம் கேட்க வேண்டும். ஒலிக்கிற குரல் புலனாய்வுத்துறை டெல்லிக்கு எடுத்து சொல்ல வேண்டும். கோவையிலே ஸ்தம்பித்து விட்டது, இப்படி ஒரு மறியல் போரா இதுவரை பார்த்ததில்லை என்கிற அளவில் நமது போராட்டங்கள் இருக்க வேண்டும். மற்ற தலைவர்கள் கருத்துரை வழங்குகிற காரணத்தால் நேரத்தின் அருமை கருதி நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆயத்த மாநாட்டின் அச்சாணியான நோக்கம் என்பதை சொல்லி, நீங்கள் ஒவ்வொருவரும் தளபதிகளாக சென்று நாளையிலிருந்து பேசுவதும் கூடி பேசுவதும் துண்டு பிரசுரங்களை கொடுப்பதும் தொடர் வேலையாக ஓயாத பணியாக நடைபெற வேண்டும் என அன்போடு கேட்டு தலைமை உரையை நிறைவு செய்து.
இந்த நகைக்கு செய்கூலி சேதாரம் எவ்வளவுக்கா?
தம்பி, இதுக்கு செய்கூலியும் இல்ல, சேதாரம் இல்ல, அப்படியே தங்க மாதிரி இருக்கிற ஒன் கிராம் ஜுவல்லரி இது. பியூர் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஐமோன் செயினா இது. தங்கமா ஐமோனான்னு கண்டே பிடிக்க முடியாது. கருக்கவும் செய்யாது, ஒன் இயர் வாரண்டியும் தரும்.
இங்க செயின், கொலுசு, ஜிமிக்கி, கம்மல், மெட்டி, காப்பு, தாலி item, bracelet, bangles, necklace, rings மட்டும் இல்லாம one gram jewellery, gold covering, antique jewellery, bridal set, matte bangles இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜுவல்லரிஸ் இங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
மந்த்ராலயா கோல்டு கவரிங் கோயம்புத்தூர்ல பெரிய கடை வீதியில எம் எஸ் ஷேக் முகமது காம்ப்ளெக்ஸ்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது போக டீலர்ஷிப்பும் நம்ம தந்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.